Guruve Saranam நிகழ்ச்சியில் நாம் தரிசனம் பண்ணுற மகான் சக்கரத்தம்மா என்கிற சக்கரையம்மா. சென்னையில் திருவான்மியூரில் இந்த அம்மாவோட ஜீவ சமாதி இருக்குது. இந்த அம்மாவுக்கு கல்யாணம் நடக்கிறது. குழந்தையாக இருக்கிற போதே எத்தனை வயசு தெரியுமா? 8 வயசில். மாப்பிள்ளைக்கு எத்தனை வயசு தெரியுமா? 23 வயசு மாப்பிள்ளைக்கு. யோசிச்சு பாருங்க, இந்த வயசு வித்தியாசத்துலலாம் இன்றைக்கி கல்யாணம் பண்ண மாட்டாங்க. பொண்ணுக்கு 8 வயசு, மாப்பிள்ளைக்கு 23 வயசு. komaleswaran pettai ன்னு சென்னையில் ஒரு இடம் இருக்குது. திருவல்லிக்கேணி பக்கத்தில் komaleswaran pettai. அங்கே komaleswaran ஆலயம் இருக்குது. ஒரு மடாலயம், அந்த காலத்தில் ஒரு மடாலயம் உண்டு. அந்த மடாலயத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவரோடு திருமணம் நடக்கிறது. திருமணம் அப்படிங்கிறதே ஒரு அடுத்த கட்டத்திற்கு செல்லக்கூடிய ஒரு பருவம். அது கல்யாணமாகி வந்தாச்சு. கல்யாணமாகி வந்தாலுமே அந்த திருமண வாழ்க்கை அனந்தாம்பாளுக்கு இனிக்கவில்லை. இனிக்கவில்லைன்னு என்ன அர்த்தம்? எதிர்பார்த்த மாதிரி இல்லை. எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா? ஒரு பெண் அப்படின்னா திருமண வாழ்க்கையில் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். என்ன இருக்கும்? நம்ம போகிற இடத்துல நம்மளை நல்லபடியாக வச்சுக்கணும், போகிற இடத்துல நமக்கு சௌகரியங்கள் கிடைக்கணும், சௌகரியம் இருக்கோ இல்லையோ சந்தோஷமாக இருக்கணும். ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்கும், ஆணுக்கும் உண்டு பெண்ணுக்கும் உண்டு. ஆனால் இந்த அம்மா எதிர்பார்த்தது மாதிரி வாழ்க்கை இல்லை, திருமண வாழ்க்கை இல்லை. என்ன ஆகிறது? பல பேர் கேட்பாங்க, ஏன் உன் கணவனோடு உனக்கு ஒரு இணக்கமான போக்கு இல்லை அப்படின்னு பல பேர் கேட்கிற போது இந்த அம்மா சொல்லுவாங்களாம், எல்லாமே இறைவனின் தீர்மானத்தின்படி நடக்கக்கூடியது, இதில் நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதற்கு எனது மனம் பக்குவப்பட வேண்டும். அவ்வளோதான் பதில் சொல்லுவாங்களாம். இந்த கணவர்கிட்ட சில குறைபாடுகள், அந்த குறைபாடுகள்னால இந்த அம்மாவுடைய திருமண வாழ்க்கை இனிக்கவில்லை. ஏன் இந்த குறைபாடுகளோடு நீ வாழ்ந்துருக்க அப்படின்னு கேட்கிற போது எனக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு இந்த அம்மா சொல்லிடுவாங்க. இப்படியே வாழ்க்கை போகிறது. ஒரு காலகட்டத்தில் கணவருக்கு உடல் நலம் பாதிக்கப்படுகிறது. படுத்த படுக்கையாரர். ஒரு திருமண வாழ்க்கை இனிக்கலை, நமக்கு திருமண வாழ்க்கை சுகம் கொடுக்கல, நாம எதிர்பார்த்தபடி அமையலை அப்படின்னா கணவன் மேல ஒரு வெறுப்பு நிச்சயமா இருக்கும்.
நிச்சயமா இருக்கும். வெளியில காட்டுகிறோமோ இல்லையோ உள்ளுக்குள்ள இருக்கும். ஆனா இந்த அம்மா பாருங்க, anandhambal சக்கரத்தம்மா கணவன் நோய்வாய்ப்பட்ட போது கூட இருந்து எல்லா பணிவிடைகளையும் செய்கிறார். அவர் உடல் நலம் தேர வேண்டும் என்பதற்காக எல்லாவற்றையும் செய்கிறார். ஆனாலும் கடவுளுடைய தீர்ப்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த கடவுள் தீர்ப்பு என்ன? கணவர் இறந்து விட்டார். கணவர் இறந்து விட்டார். இறந்த பிறகு இந்த அம்மாவுக்கு மொட்டையடிச்சு வெள்ளை ஆடை உடுத்துகிறார்கள். இந்த அம்மாவோட வாழ்க்கை மாறுகிறது. இந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, komaleswaran pettai கோவில் சொன்ன பார்த்தீங்களா, komaleswaran கோவில், அந்த கோவிலில் போய் உட்காருவாங்க, தியானத்தில் இருப்பாங்க. திடீர்னு சிரிப்பாங்களாம். ஒரு பெரும் குரல் எடுத்து யாரோ ஒருத்தரை பார்த்து திடீர்னு சிரிப்பாங்களாம். அந்த சிரிப்பு பார்த்தீங்கன்னா 5 நிமிடங்கள் வரைக்கும் கூட போயிட்டே இருக்குமா அந்த சிரிப்பு. இப்போ நம்மளால் சிரிக்கணும் அப்படின்னா சிரிக்கலாம், ஹாஹான்னு சிரிக்கலாம். அதிகபட்சம் சில வினாடிகள் சிரித்து கொண்டே இருக்கலாம். ஆனால் இந்த அம்மா தொடர்ந்து சிரிப்பாங்களாம். அதை பார்க்கிற போது சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏதோ மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கு போல இருக்கு அப்படிம்பாங்களாம். அது அல்ல, ஒரு உயர்ந்த ஞான நிலைக்கு சென்று விட்டதனால் இந்த அம்மாவுக்கு அப்படிப்பட்ட ஒரு சிரிப்பு. திடீர்னு மௌனமாவாங்க, திடீர்னு சிரிப்பாங்க. இந்த komaleswaran பேட்டையில இந்த கோவில்ல இருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் அப்பா அம்மா வந்து தேவிகாபுரத்துக்கு கூட்டிட்டு போறாங்க, கொஞ்ச நாள் அங்கே வச்சுக்கலான்னு. தேவிகாபுரத்தில் சில நாட்கள் இருக்கிறார்கள். அதன் பிறகு இந்த அம்மா எங்கே போறாங்க? anandhambal நேர தன்னுடைய சகோதரர் வசிக்கக்கூடிய போளூர், அதாவது thiruvannamalai க்கு பக்கத்தில் இருக்கிற போளூருக்கு போறாங்க. அந்த போளூர்ல இருக்காங்க. அங்க மலையில குணாம்பாள், நட்சத்திர குணாம்பாள்னு பேர், ஒரு பெண் சித்தர். அந்த அம்மா தான் சக்கர வழிபாடு, sri chakra vazhipadu இந்த அம்மாவுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இங்கே தான் ஸ்ரீ சக்கரம் ஆரம்பிக்கிறது. இந்த சக்கர வழிபாட்டை தொடர்ந்து செய்து வந்த காரணத்தினால anandhambal அப்படிங்கிற பேர் மறைந்து சக்கரத்தம்மா, சக்கரம்மா அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அதன் பிறகு சென்னைக்கு வராங்க. சென்னைக்கு வந்து இந்த komaleswaran பேட்டையில் எந்த வீட்டில் இருந்தாங்களோ அதே வீட்டு மாடியில் இந்த அம்மா தியானத்தில் இருப்பாங்க. தியானம் அப்படிங்கிறது நமக்கு பழகணும் அப்படின்னா மனதை ஒருமுகப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை நமக்கு அமையணும்.
இப்போ சாப்பிடணும்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன இருக்கணும்? பசி இருக்கணும். பசி இருந்தால் தான் சாப்பிட முடியும். ஒரு தியானம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா மனசு ஒருமுகப்படுத்தணும். மனசை நம்மால் ஒருமுகப்படுத்த முடியலை அப்படின்னா நமக்கு தியானம் வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. இந்த மனசை ஒருமுகப்படுத்தி இந்த அம்மா தியானத்தில் இருப்பாங்க, கோவிலில் இருப்பாங்க, வீட்டு மேல் மாடியில் இருப்பாங்க. அப்படி இருக்கிற போது தான் இந்த அம்மா பறக்க ஆரம்பித்தாங்க. எங்க? அந்தரத்தில். நம்ம வீட்டில் சொல்லுவோம் இல்லையா, நம்ம வீட்டு பையனோ யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு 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 மாதிரி நிலையில் உட்கார்ந்துட்டு இருக்கிற போது, என்னடா ஏதோ பறந்துட்டு இருக்க போல இருக்கு அப்படிம்போம். ஏதோ ஒரு நிலையில் இருக்கிறத ஏதோ பறந்துட்டு இருக்க போல இருக்கு, கனவுல பறக்கிற போல இருக்கு, ஏதோ உற்சாகம் சிறகடிச்சு பறக்கிறது போல இருக்கு நம்ம பேசுகிறோம் இல்லையா? ஆனால் இந்த அம்மா நிஜமாவே பறக்க ஆரம்பிச்சாங்க ஆகாசத்தில். இந்த அம்மா ஆகாசத்தில் அப்படியே மிதந்து போறத பல பேர் பார்த்துருக்காங்க அந்த காலத்தில். திருவிக அவர்கள், திருவி கல்யாண சுந்தரனார் அவர்கள் இந்த அம்மா பறக்கிறத பார்த்துட்டு அவர் வீட்டு மேல் மாடியில் இருக்கிறப்ப இந்த அம்மா அப்படியே பறந்து போறதை பார்த்துருக்கார். பார்த்துட்டு அவர் எழுதியிருக்கார், தனது புத்தகத்தில் எழுதியிருக்கார். இந்த அம்மா பறக்கிறத பலரும் ஆச்சரியமாக பார்த்தார்கள். இது எப்படி பறக்கிறது? நமக்கும் ஆசையாக இருக்கு இல்லையா? அதுபோல் பறக்கணும் அப்படின்னு நமக்கும் ஆசையாக இருக்கு இல்லையா? அஷ்டமா சித்திகளில் லகிமா அப்படின்னு ஒன்று உண்டு. லகிமா அப்படின்னா லகு அப்படிங்கிறதுல லகிமா. லகுன்னா என்ன? லகுன்னா சுலபம், ரொம்ப லகுவாக செய்கிற வேலையை எனக்கு கொடு அப்படின்னு நம்ம கேட்போம். லகுவாக செய்கிற வேலை நமக்கு கிடைச்சதுன்னா லகுன்னா என்ன? ரொம்ப சுலபமாக ரொம்ப ஈஸியாக செய்கிற வேலை. லகுன்னா தனது உடம்பை சுருக்கி கொள்ளுதல், அதாவது ஒரு காற்றில் மிதப்பதற்கு உண்டான அளவில் நமது உடம்பின் எடையை குறைத்தல், அவ்வளோதான் லகிமா. நம்மளால் குறைக்க முடியுமா? நம்மளால் உடல் எடையை கூட்டத்தான் முடியும். கண்ணா அப்படின்னு சாப்பிட்றது, வேலை தவறி தூங்குறது இல்லையா? இதெல்லாம் பண்ணுறதுனால தான் உடம்புல 1008 கோளாறுகள். இந்த லகிமாங்கிறது உடம்போட எடையை அப்படியே குறைச்சி ஒரு காற்று மாதிரி மிதக்கலாம், நம்மால் மிதக்க முடியும். இதெல்லாம் இருக்கு, இன்னைக்கும் இருக்கு. அந்த லகிமால இந்த அம்மா பறப்பாங்க. இப்படி பறந்து பல இடத்துக்கும் போயிருக்காங்களாம். இந்த அம்மா போலூருக்கு போயிருக்காங்களாம், thiruvannamalai க்கு போய் ரமணரையும் பார்த்துருக்காங்களாம். அந்த காலத்தில் எவ்வளவோ சொல்லுவாங்க. இந்த அம்மா பற்றி அப்போ இருக்கிற ஒரு யூரோப்பியன் ஆசாமி, ஒரு ஐரோப்பிய நாட்டுக்காரர் இங்கே வந்திருக்கார். இந்த அம்மா பறக்கிறத பற்றி கேள்விப்பட்டு ஆச்சரியமாக பார்க்கிறாராம். பார்த்துட்டு அவர் ஒரு ஆராய்ச்சி மேற்கொண்டு இந்த அம்மாவுடைய உடம்புல பறவைகளுக்கு உண்டான சில அமைப்புகள் இருக்கு அப்படின்னு அவர் சொன்னாராம். ஆனால் அதை யாரும் ஏற்றுக்கலை. அஷ்டமா சித்திங்கிறது எப்படி, பறவைக்கு உண்டான அமைப்புகள் உடம்புல இருக்கிறதுங்கிறது எப்படி, அது மேட்ச் ஆகலை, அதை யாரும் ஏற்றுக்கலையா. இந்த அம்மா உண்மையிலே பறந்தது லஹிமாங்கிற ஒரு சக்தியின் மூலமாக. அதுபோல இந்த அம்மா காலத்துல பல சித்தர்களை இந்த அம்மா தரிசனம் பண்ணியிருக்காங்க. அடிப்பொடி சித்தர், ஞானானந்தகிரி சுவாமிகள், அப்புறம் ரமண பகவான், சேஷாத்ரி சுவாமிகள், விட்டோபா சுவாமிகள், பல மகான்களை தன்னோட காலத்தில் இந்த அம்மா தரிசனம் பண்ணியிருக்காங்க. ரமணரோடு பல சம்பாஷணைகளையும் இந்த அம்மா ஈடுபட்டிருக்காங்க. பல சம்பாஷணைகள் ரமணரோடு ஈடுபட்டிருக்காங்க. இது எல்லாம் போகிற போது தான் இந்த அம்மாவை பற்றி அப்போ தான் தெரிய ஆரம்பிச்சுது. இப்போ ஒருத்தரை பற்றி வெளியில் தெரியணும், பல பேருக்கு தெரியணும்னா ஏதோ ஒரு சாதனை பண்ணணும் இல்லையா? அப்போ தானே தெரிய வரும். ஒரு சாதனை பண்ணாமல் வேற ஏதான ஒரு திருட்டுத்தனம் பண்ணினாலும் தெரிய வரும். நல்ல விதத்தில் நம்மளை பற்றி நாலு பேருக்கு தெரியணும்னா ஒரு செயற்கரிய செயலை நம்ம செய்யணும். இந்த அம்மா பாருங்க, லகிமா சக்தி இருந்திருக்கு, எத்தனையோ சித்தர்களை பார்த்திருக்காங்க, சித்தர்களோட உரையாடி இருக்காங்க. ஒரு தவ நிலை அப்படிங்கிற ஒரு உச்ச நிலைக்கு இந்த அம்மா போயிருக்காங்க. எத்தனையோ கஷ்டங்கள் தன்னை சூழ்ந்த போதும் அந்த கஷ்டங்கள் தான் நிரந்தரம்னு நினைச்சு அதற்குள்ள சிக்காம இந்த அம்மா தன்னோட மனசை வெளியில விட்டுருக்காங்க. இதெல்லாம் பண்ணின காரணத்தினால தான் சக்கரம்மா எத்தனையோ ஆண்டுகள் ஆகியும் நம்ம அந்த அம்மாவை பற்றி பேசுகிறோம், அந்த அம்மாவை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறோம். இந்த அம்மா பாருங்க, எல்லா கலைகளும் இந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்பத்தான் மக்கள் தேடி வராங்க. இந்த அம்மாவை பற்றி எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சாச்சு. இந்த அம்மாவை தேடி வராங்க. அப்படி தேடி வருகின்ற போது பல பேர் வராங்க, இந்த அம்மா கிட்ட வராங்க. எனக்கும் ஒரு நல்ல அருள் நிலையை நீங்கள் கொடுக்கணும், எனக்கு ஒரு நல்ல முக்திக்கான வழியை சொல்லணும் அப்படின்னு பலரும் இந்த அம்மாவிடம் வருகிறார்கள். அப்படி வந்ததில் ஒரு முதலியார் அன்பர் முதல்ல அவர் தான் வந்தாராம். இந்த அம்மாவை பற்றி தெரிஞ்சுட்டு நான் உங்களோட சீடனாகணும்னு வந்தாங்களாம். அடுத்து இன்னொரு அன்பர், ரொம்ப முக்கியமானவர், சக்கரத்தம்மா வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானவர், டாக்டர் நஞ்சுண்டராவ் அப்படின்னு ஒருத்தர்.
இவர் வந்து வெள்ளைக்காரங்க காலத்தில் அவங்கக்கிட்ட பணியில் இருந்தாங்க, இந்த டாக்டர் நஞ்சுண்டராவ். அதாவது அந்நியர்கள் காலத்தில் அவர்களிடம் பணிபுரிகிற போது சட்டத்திற்கு புறம்பான பல விஷயங்கள்லாம் இவர் பார்த்துருக்கார். யார்? நஞ்சுண்டராவ் பார்த்துருக்கார். இந்த சட்டத்திற்கு புறம்பாக இருக்கிற இடத்துல என்னால் வேலை செய்ய முடியாது. பாருங்க, எப்படி பாருங்க, ஒரு அநீதியாக இருக்கிற இடத்துல நம்ம வேலை செய்ய முடியாதுன்னா இந்த காலத்தில் சொல்ல முடியுமா? ரொம்ப கஷ்டம் அது. வெளியில் வந்துட்டார் அவர், அந்த வேலையை விட்டுட்டார். விட்டுட்டு வந்து அப்போத்தான் இந்த சக்கரத்தம்மாவோட அறிமுகம் கிடச்சி இந்த அம்மாட்ட வர, இந்த அம்மா கிட்ட என்னை உங்களை சீடனாக ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு இந்த அம்மா கூட பல இடங்களுக்கு பயணம் பண்ணியிருக்கார். காசி போயிருக்கார், thiruvannamalai போயிருக்கார், பல இடங்களுக்கு பயணம் பண்ணியிருக்கார். இந்த அம்மா கூடவே இருந்திருக்கார். இந்த அம்மாவுக்கு நம்ம கூட இருக்கணும், இந்த அம்மாவுடைய பணிகளை பல இடங்களுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களுக்காக உடன் இருக்கார். இன்னைக்கு நம்ம திருவான்மியூர்ல தரிசனம் பண்ணுகிற சக்கரத்தம்மாவோட ஜீவ சமாதி உருவாவதற்கே இவர் தான் காரணம். டாக்டர் நஞ்சுண்டராவ் ஒரு முக்கியமான காரணம். இவர் தான் இந்த அம்மா கூடவே இருந்து எல்லாத்தையும் பண்றார். ஒரு முறை மருந்தீஸ்வரர் கோவிலில் திருவான்மியூருக்கு போய் தரிசனம் பண்றாங்க. யாரு? சக்கரத்தம்மாவும் டாக்டர் நஞ்சுண்டராவும். அந்த தரிசனம் முடிந்து வருகிற போது சக்கரத்தம்மா அந்த திருவான்மியூர் பகுதியில் ஒரு குறிப்பிட்ட இடத்தை காண்பித்து, இந்த இடத்த விலைக்கு வாங்குங்க, என்னோட சமாதி இங்கே தான் அமையணும். இந்த அம்மா சொல்றாங்க. மகான்களுக்கு தங்களுடைய சமாதி எப்போ ஆகுங்கிறத சொல்ல முடியும், அவங்களால கணிக்க முடியும். நான் இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு எனது மூச்சு என்னை விட்டு பிரியும், அவர்களால் சொல்ல முடியும். நம்மால முடியாது, மனிதர்களால் முடியாது. ஒரு ஞான நிலைக்கு சென்ற காரணத்தினால இவர்களால் எல்லாவற்றையும் சொல்ல முடியும். அது போல சொல்லி அந்த இடத்தை வாங்கி அந்த இடத்துல தான் சமாதி அமைகிறது. 1901ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி இந்த அம்மா சமாதி ஆறாங்க. அந்த அம்மா சமாதி ஆன பிறகு அந்த இடத்துல வழிபாடுகளை டாக்டர் நஞ்சுண்டராவ் ஆரம்பிக்கிறார். இந்த அம்மாவோட சமாதிக்கு காஞ்சி மகாபெரியவர் வந்து தரிசனம் பண்ணியிருக்கார். காஞ்சி மகாபெரியவர் நடமாடும் தெய்வம் என்று போற்றப்படக்கூடியவர். அந்த மகான் இந்த சமாதிக்கு வந்து 3 நாட்கள் இந்த சமாதியில தங்கியிருந்து தியானத்தில் இருந்திருக்கார்.
இப்போனா பாருங்க, இந்த சக்கரத்தம்மாவோட சமாதி எப்பேற்பட்ட சிறப்புகளை கொண்டது, எப்பேற்பட்ட அருள் தன்மை அந்த சமாதியில் இருக்கு. இந்த அம்மாவை நம்ம பின்பற்றி இந்த அம்மாவை வணங்கினோம் அப்படின்னா நமக்கும் ஒரு ஞான நிலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தெளிவு நம்ம அத்தனை பேருக்கும் வரணும். நமக்கு வரணும். அது ஒரு ஞானம் நமக்கு கிடைக்கல, ஒரு ஞானம் நமக்கு அமையலை அப்படின்னு அது அஞ்ஞான நிலைன்னு சொல்லுவோம். நம்மளாம் இப்போ அஞ்ஞானிகள்னு பேர். ஒரு பொருள் மேலே ஆசை, ஒரு பண்டத்தின் மேலே ஆசை, ஒரு ட்ரெஸ்ஸை பார்த்தா ஆசை, ஒரு உணவை பார்த்தா ஆசை, நம்ம எல்லாத்துக்கும் ஆசைப்படுறோம். இதுக்கு பேர் அஞ்ஞானம்னு பேர். ஞானம், ஞானி அப்படின்னா என்ன ஸ்டேஜு? எதற்கும் ஆசைப்படாத தன்மை. அதுதான் நமக்கு கிடைக்கணும். அது நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஒரு மகானுடைய வழிகாட்டுதல் நமக்கு அமையணும். அப்பேற்பட்ட மகானாக சக்கரத்தம்மாள் விளங்கி தன்னுடைய காலத்துல பலருக்கும் ஞானம் என்கிற உயரிய நிலையை கொடுத்த காரணத்தினால அந்த அம்மாவுடைய பக்தர்களாக இன்றைக்கும் வழி வழியாக அவர்களது வம்சமானது வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் சக்கரத்தம்மா சென்னை திருவான்மியூர் பகுதியில் இருக்கிற இந்த அம்மாவுடைய சமாதியை தரிசனம் பண்ணி இந்த அம்மாவுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த வேளையில் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.